வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக பணியாளர்களுக்கு ஓய்வூதியம் ரூபாய் பத்தாயிரம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி அக்டோபரில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் தஞ்சையில் நடைபெற ஏஐடியுசி நுகர்பொருள் வாணிபக் கழக பணியாளர்கள் சங்கம் மற்றும் சுமை தூக்கும் சங்கம் மாநில நிர்வாக குழு கூட்டத்தில் முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. தஞ்சையில் ஏஐடியுசி தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக பணியாளர்கள் சங்கம் மற்றும் சுமை தூக்கும் தொழிலாளர் சங்கங்களின் மாநில நிர்வாக குழு கூட்டம் சங்க கூட்ட அரங்கில் நடைபெற்றது. மாநில தலைவர் ஆ சாமிக்கண்ணு, பணியாளர் சங்க மாநில துணைத் தலைவர் சிவானந்தம் ஆகியோர் தலைமையேற்றனர். மாநில பொதுச் செயலாளர் சந்திரகுமார் நடைபெற்ற பணிகள் குறித்தும் ஏஐடியுசி மாநில குழு முடிவுகள் குறித்தும் உரையாற்றினார். கூட்டத்தில் மாநில இணை பொதுச் செயலாளர்கள் குணசேகரன், ராஜ்மோகன், மாநில துணை பொருளாளர் கோவிந்தராஜன், மாநில செயலாளர்கள் நாகேஷ், எம் எஸ் கிருஷ்ணன், கலியபெருமாள், மாவட்ட செயலாளர்கள் திருவாரூர் மதன், புஷ்பநாதன், தஞ்சாவூர் அன்பழகன், நாகப்பட்டினம் ஆனந்தன், மயிலாடுதுறை சம்பத், திருவண்ணாமலை சண்முகம் ஆகியோர் பங்கேற்றனர்.
ஒரு கொள்முதல் அகனிங்கிற கொள்முதல் நிலையத்தில் அந்த அதிக ரெக்கவரி போட்டதுனால அங்கே இருக்க பட்டியலிட்டார், விஷம் குடிச்சிட்டார். இதெல்லாம் ரொம்ப கண்டிக்கத்தக்கது. அந்த மேலாளர் தரக்கட்டுப்பாடு உடனடியாக வேலையை விட்டு நீக்கணுங்கிற கோரிக்கையை நம்ம முன்வைக்கணும். அதே மாதிரி சுமை தூக்கும் தொழிலாளர்களுக்கு நேரடியாக அரச நிர்வாகம் அடையாள அட்டையோ மற்ற ஏதோ கொடுத்து நேரடி தொழிலாளியாக வச்சுக்கிறோம். எத்தனை மூட்டை தூக்குறாங்களோ அத்தனை மூட்டைக்குள்ள கூலி வங்கி கணக்கில் ஏது வைப்பு, இதுதான் நடைமுறை. இப்போ குடோனில் மற்ற நவீன அரிசி ஆலைகளில் உங்களுக்கு பச்சை அட்டை பிங்க் அட்டை கொடுக்குறாங்க. அவங்களுக்கு அறுபது வயசானோட ரிட்டையர்மெண்ட்டு, அறுபது வயசான ரிட்டையர்மெண்ட் ஆனோன்னா அவங்களுக்கு பணிக்கொடை இந்த சலுகையெல்லாம் உண்டு. ஆனால் கொள்முதல் நிலையத்தில் அப்படி இல்லை. அப்போ கொள்முதல் நிலையத்தில் இருக்க சுமை தூக்கும் தொழிலாளிக்கு அறுபது வயசு இருக்கணும் அப்படின்னு வரட்டுத்தனமாக அந்த நிர்வாகம் ஒரு ஆணையை போட்டு அது பண்ணுது. இதை அமுல்படுத்தினா கொள்முதலே ஸ்தம்பிச்சு வரும். இளைஞர்கள் சுமை தூக்குறதுக்கு வர்றதுக்கு தயாராக இல்லை, வர்ற இளைஞர்களும் அதை அந்த வேலையை பார்க்கறதுக்கு தயாராக இல்லை. இந்த சூழ்நிலையில அரசாங்கம் இதை உடனடியாக கைவிடணும். இல்லைன்னா வேலை நிறுத்தம் போன்ற போராட்டங்கள் நடத்த வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். அதே மாதிரி சுமை தூக்கும் தொழிலாளர்களுக்கும் கொள்முதல் பணியாளர்களுக்கும் முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல சம்பளம் ஏற்றணும். அப்போ அவர்களுக்கு உடனடியாக சம்பளம் ஏற்றணும். ஆண்டுக்கு ஒரு முறை கூலி உயர்வு கொடுக்கணும். விலைவாசி உயர்வுக்கேற்ப ஆண்டுக்கு ஒரு முறை கூலி உயர்வு கொடுக்கணும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டிலிருந்து மூவாயிரம் ரூபா தான் அந்த போனஸ் கொடுக்குறாங்க, குறைந்தபட்ச போனஸ். அது வந்து கிட்டத்தட்ட பதிமூணு வருஷமா மூவாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. அதை இந்த ஆண்டு ஐயாயிரம் ரூபாயை உயர்த்த வேண்டும்.
ஜி த்ரீ செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா மதிவதனன்.